அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன, யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த பதிவுல நிறைய தகவல்களை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. மாதத்திற்கு ஒரு முறை உத்திரம் நட்சத்திரம் வந்தாலும் இந்த பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டு. தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள்தான் இந்த பங்குனி உத்திரம். பொதுவாக நிறைய தெய்வங்களின் திருமணங்கள் இந்த நாளில் நடைபெற்றதுண்டு என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவே இந்த பங்குனி உத்திர திருநாளை கல்யாண விரத தினம் என்றும் அழைப்பதுண்டு. அது என்ன கல்யாண விரத தினம் சொல்றேன் கேளுங்க. சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தது இந்நாளில்தான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். இதுவே மதுரையில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முருகன் தெய்வானையை இந்த நாளில்தான் திருமணம் செய்து கொண்டார். அதோடு வள்ளியின் அவதார தினமும் இதுவே. இந்நாளில்தான் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதா, லக்ஷ்மணன் ஊர்மிளா மற்றும் பிற சகோதரர்களின் திருமணம் ஒரே மேடையில் நடைபெற்றதும் இந்நாளே. மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடித்துதான் மகாவிஷ்ணுவின் மார்பில் இருக்கும் பாக்கியம் பெற்றாள். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்நாள்தான் கல்யாண விரத நாள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்க, இப்போ எப்ப பங்குனி உத்திரம் வருதுன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் உத்திர நட்சத்திரம் இருபத்தி நான்கு மார்ச் அன்னைக்கு காலையில எட்டு நாற்பத்தி ஆறுல இருந்து இருபத்தி அஞ்சு மார்ச் அன்னைக்கு காலையில பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை நீடிக்கிறது. ஆனால் பௌர்ணமி இருபத்தி நான்கு மார்ச் அன்னைக்கு பதினோரு மணி பதினேழு நிமிடத்தில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கிறதுனால இருபத்தி நாலாம் தேதி மதியத்துக்கு அப்புறம்தான் பங்குனி உத்திரம் வருது. அதனால பெரும்பாலான கோயில்களிலேயும் பங்குனி உத்திர திருவிழா இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அனுசரிக்கப்படுது. இப்போ யார் விரதம் இருக்கணும்னு பார்க்கலாம். திருமணம் ஆகாத மணமகன் மணமகள், ரொம்ப நாளா வரன் தேடிட்டு இருக்கோம், வரனே அமையல, திருமணமே கைகூடி வரல, இல்லை இப்பதான் வரன் பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கிற திருமணமாகாத மணமகன் மணமகள் எல்லாருமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். காலையில நேரத்துல எழுந்திருச்சு குளிச்சு நீராடிட்டு, நேரத்துலன்னா எத்தனை மணிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் பொதுவா சிறப்பா சொல்லப்படுது. அதாவது ஐந்தரை மணிக்கு முன்னால். முடியாதவங்க சூரியோதயத்துக்கு முன்னாலாவது எழுந்து குளித்து விட்டு நம்ம வீட்டில் இருக்கிற முருகன் படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி சிகப்பு மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து முருகரை வழிபட வேண்டும். அல்லது உங்களோட வீட்டில் முருகர் சிலையோ இல்லை வேலோ இருந்தால் அதற்கான அனைத்து அபிஷேகங்களையும் செய்து அதற்கு பிறகு அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியம் படைத்து, நெய்வேத்தியம் என்னெல்லாம் படைக்கலாம், இனிப்பான பிரசாதம் எது வேணாலும் படைக்கலாம். பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி இனிப்பில் உங்களால் என்ன செய்ய முடியுதோ, இல்லை எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னா ஒரு டம்ளர் பாலில் சர்க்கரை கலந்து கூட பிரசாதமாக வைக்கலாம். அதற்கு பிறகு இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. விரல் மாற நைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தத்தம் வசை கூற குறவாணர் குன்றிலுறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து இருதாள் இறைஞ்சி மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமானே. இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழோட டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். முருகனுக்கு தீபதூப ஆராதனைகள் செஞ்சு எனக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட வேண்டிட்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் ஆலயத்திற்கு, ஆறுபடை வீடுகளில் எங்கு போனாலும் விசேஷம், அங்கே எங்களால் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கிற திருமண வைபோக நிகழ்ச்சி திருவிழாவை பூஜையை அங்கே இருந்து மனமாற பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிற திருமண அரங்கேற்றம் நடக்கிற கோயிலுக்கு போய் அந்த திருமண வைபோகத்தை பார்த்துட்டு வாங்க. அப்படி பார்த்துறதுனால நமக்கும் அந்த திருமண யோகம் விரைவில் கூடி வரும் அப்படிங்கிறது சாஸ்திரம். சாஸ்திரம் மட்டுமல்ல, நிறையா பேருக்கு கூடியும் வந்திருக்கு. ஸோ இதை மறக்காம பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த கோயிலில் வர சுமங்கலிகளுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானம், வஸ்திர தானம், அன்னதானம், இல்லைன்னா ஒரு மஞ்சள் கொம்பு மஞ்சள் கயிறு வச்சு ஒரு தாம்பூலம் மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் எவ்வளவு பேருக்கு முடியுமோ, இரண்டு பேர், பத்து பேர், இருபது பேர், எவ்வளவு பேருக்கு முடியுமோ அதை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. இதோட விரதம் முடியறது. உங்களால் அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியும்னாலும் சிறப்பு. முடியாதவங்க பரவாயில்ல, முருகனை வேண்டுதல் வச்சுட்டு முருகனை கும்பிட்டுட்டு உங்களோட அன்றாட பணிகளை தொடங்கலாம். இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்லியாச்சு. திருமணமானவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாமா, இன்றைய நாள் சாமி கும்பிடலாமா அப்படின்னா தாராளமா கும்பிடலாம், தாராளமா விரதம் இருக்கலாம். அதாவது இன்னைக்கு கல்யாணம் அப்படிங்கிறதுனால அந்த கல்யாண குணநலன்களை முருகர் நமக்கு தருவார். ஏன் அப்படின்னா கல்யாணத்தன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கான குணநலன்களை முருகன் அன்னைக்கு நமக்கு தருவார். அதனால திருமணமானவர்களும் இந்த விரதத்தை இருக்கலாம், சின்ன குழந்தைகளும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்போ இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறமா பங்குனி உத்திர விரதத்தை அடிப்படையா வச்ச சந்தேகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முறையை பயன்படுத்தி எல்லாரும் விரதம் இருந்து முருகனோட அருள் பெற்று கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடி வர நானும் முருகனை பிரார்த்திக்கிறேன். நானும் முடிந்த அளவிற்கு ஏதாவது ஒரு கோயிலில் நடக்கிற திருமண வைபோக நிகழ்ச்சியை லைவாக டெலிகாஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில். அதே போல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெற்றிலை வழிபாடு செய்கிறதும் முருகருக்கு மிக சிறப்பானது. நம்மளுடைய வேண்டுதல்களை சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கும். இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்கும். நான் என்னோடய வீட்டில் பண்ணுற வெற்றிலை வழிபாடு முறைகளையும் நான் ஒரு வீடியோ பதிவாக கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் பதிவேற்றுறேன். அதையும் பார்த்து பலனடையுங்க. இது போன்ற பல நல்ல ஆன்மீக தகவல்கள் மற்றும் விரத தினங்களின் விவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதனால் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் எந்த விரதத்தையும் மிஸ் பண்ணாமல் கடைபிடிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை திருமணமாகாத உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதனால் அவர்களும் பயன்பெற முடியும். நீங்கள் ஏற்கனவே இந்த விரதத்தால் பயனடைஞ்சிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வியூவர்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு அழகான பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா, வேலும் மயிலும் துணை.